இந்தியாவுல இந்த ஒரு கிராமத்துல ஒவ்வொரு வீட்லயும் ஒரு அரசு ஊழியர். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு கிராமத்துல மட்டும் 100க்கும் மேற்பட்ட IAS அதிகாரிகள் இருக்காங்க. இது எப்படி சாத்தியம்னு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. madhya pradesh மாநிலம் தார் மாவட்டத்துல தொலைதூர பகுதியில இருக்க படியால் என்ற பழங்குடியினர் ஆதிக்கம் கொண்ட கிராமம் தான் இப்போ அதிகாரிகளின் கிராமம்னு பிரபலமாகி இருக்கு. இந்த கிராமத்தோட மக்கள் தொகையில சுமார் 90% பேர் பில் பழங்குடியினத்தை சேர்ந்தவங்க. படியால் கிராமத்துல இருக்க ஒவ்வொரு குழந்தையும் அரசு ஊழியர், பொறியாளர் அல்லது மருத்துவரா ஆகணும்ன்ற ஆர்வத்தோடவே வளர்றாங்களாம். இந்த கிராமத்தோட கல்வி சூழல், சமூக பரிமாணங்கள்லாம் இந்த பெரிய கனவுகளுக்கான அடித்தளமா இருக்கிறதா சொல்லப்படுது. மல்வா மண்டலத்துல இருக்க பழங்குடியினர் ஆதிக்கம் செலுத்துற படியால் கிராமத்தோட மொத்த மக்கள் தொகை 5000க்கும் மேல இருந்தாலும் இங்கிருந்து 100க்கும் மேற்பட்டவங்க இந்தியாவோட வெவ்வேறு பகுதிகளில் கீழ் நீதிமன்ற நீதிபதிகள், IPS அதிகாரிகள், IAS அதிகாரிகள், இந்திய பொறியியல் சேவை அதிகாரிகள், மருத்துவர்கள், வழக்கறிஞர்னு பல துறைகள்ல அதிகாரிகளா பணியாற்றுறாங்களாம். இந்த கிராமத்தோட கல்வி அறிவு விகிதம் 90%க்கும் அதிகமா இருக்காம். இந்த கிராமத்தோட கல்வி தரம் சரியான முறையில மதிப்பிடப்பட்டு இருக்கு. ஏன்னா 7 பள்ளி மாணவர்கள்ல 4 பேர் நீட் தேர்வை வெற்றிகரமா தேர்ச்சி பெற்று இருக்காங்க. மற்ற 3 பேர் JEE mains தேர்வுல வெற்றிகரமா தேர்ச்சி பெற்று இருக்காங்க. இந்த கிராமத்தோட சிறப்பு என்னன்னா இங்க இருக்க இளைஞர்கள் சுதந்திரம் அடைஞ்சதுல இருந்தே போட்டி தேர்வுகளுக்கு தேர்ச்சி பெறும் நோக்கத்துல போட்டி போட்டுட்டு படிக்கிறாங்களாம்.